தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தீவிரமான அரசியலில் ஈடுபட்டு வருகிறார் Thalapathy Vijay. இவர் நடத்திய முதல் மாநாடு மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவரின் பேச்சும் இன்றளவும் பல விவாதங்களை உருவாக்கி வருகிறது. தற்பொழுது கட்சியின் உட்கட்டமைப்பை சரி செய்யும் விதமாக பல பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனிடையே மார்ச் மாதத்திலிருந்து தவெக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இதற்கான பணிகள் தற்பொழுது தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு மாவட்ட மக்களையும் நேரடியாக சந்தித்து குறைகளையும் கேட்க இருக்கிறார் Thalapathy Vijay. இதனால் அந்த கட்சியின் நிர்வாகிகள் மிகுந்த கொண்டாட்டத்தில் இருக்கின்றனர். இதனிடையே தவெக தலைவருக்கு சில கோரிக்கைகளையும் வைத்து வருகின்றனர். விரைவில் இரண்டாவது மாநாடு நடத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டு வருகிறது. மீண்டும் அவருக்கு உள்ள செல்வாக்கை நிரூபித்து தேர்தல் வெற்றிக்கு அடித்தளம் அமைக்க வேண்டும் எனவும் கூறி வருகின்றனர். தமிழ் சினிமாவில் காமெடி கிங் என பெயர் எடுத்தவர் கவுண்டமணி. பல வருடங்களாக படங்கள் எதையும் நடிக்காமல் தவிர்த்து வந்தவர். தற்பொழுது கதையின் நாயகனாக Otha Vote Muthaiya என்ற திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்றது. நீண்ட வருடங்களுக்கு பிறகு கவுண்டமணியின் பேச்சை கேட்க பலரும் ஆர்வமாக இருந்தனர். அந்த மேடையில் தன்னுடைய வழக்கமான காமெடியுடன் அரங்கத்தை அதிர வைக்கும் அளவிற்கு பேசி இவருடைய பேச்சு தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த படத்தின் ட்ரெய்லரையும் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கின்றனர். அரசியலை மையமாக வைத்து காமெடி படமாக இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் கவுண்டமணி காமெடி காட்சிகள் எல்லோரிடமும் வரவேற்பு பெறும் என எதிர்பார்க்கலாம்.